வணக்கம். G3 செய்திகளோடு இணைந்திருப்பது கார்த்திகை ஜோதி. பிசியோ விஷன் பவுண்டேஷன் தமிழ்நாடு அமைப்பின் சார்பில் நடைபெற்ற பிசியோதெரபி தின விழாவில் சேலம் பெண் மருத்துவருக்கு விருது வழங்கப்பட்டது. இனி விரிவான செய்திகள். மாநில அளவில் தனித்துவமாக செயல்பட்டு வரும் சேலம் மாவட்டம் கொளத்தூர் பகுதியைச் சேர்ந்த தாஜ் பிசியோதெரபிக்கு விருது வழங்கப்பட்டது. பிசியோ விஷன் பவுண்டேஷன் தமிழ்நாடு அமைப்பின் சார்பாக திருச்சியில் நடைபெற்ற பிசியோதெரபி தின விழாவில் சேலம் மாவட்டம் கொளத்தூர் பேருந்து நிலையம் எதிரே உள்ள தாஜ் பிசியோதெரபியின் இயன்முறை மருத்துவர் சபானா ஆஸ்மின் குறைந்த கட்டணத்தில் ஏழை எளிய மக்களுக்கும் பிசியோதெரபி சிகிச்சை கிடைக்க வேண்டும் என்று செயல்பட்டு வருகிறார். இயன்முறை மருத்துவர் அவர்களுக்கு மாநில அளவிலான தனித்துவ செயல்பாட்டாளர் என பிசியோ விஷன் பவுண்டேஷன் அமைப்பின் சார்பாக விருது வழங்கப்பட்டுள்ளது. இத்தகைய விருது பெற்ற மருத்துவர் ஷபானா ஆஸ்மின் அவர்களை அப்பகுதி மக்கள் வெகுவாக பாராட்டி வருவது குறிப்பிடத்தக்கது. G3 செய்திகளுக்காக சேலம் மாவட்ட செய்தியாளர் ஷேக் தாவூது.